மங்கள சமரவீர கொலை செய்யப்பட்டார். புதிய ஆதாரங்கள் வெளியானது. முன்னாள் அமைச்சரான மங்கள சமரவீர கோவிட் காரணமாக இறந்தார் என்று முதலில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் புதிய ஆதாரங்கள் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பதை காட்டுகின்றன. மங்கள சமரவீர அரசு எதிர்ப்பில் இருந்தவர். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். பின்னர் திடீரென இறந்தார். இது அவரது ஆதரவாளர்களிடையே சந்தேகத்தை எழுப்பியது. கோட்டாபய அரசு அவர் கோவிட்டினால் இறந்தார் என்று கூறின. ஆனால் புதிய ஆதாரங்கள் முறைசாரா செயல் எதையோ வெளிப்படுத்துகின்றன. முக்கிய ஆதாரமாக மங்கள சமரவீர தனது நண்பருக்கு அனுப்பிய ஒரு செய்தி உள்ளது. அவர் மருத்துவமனையிலிருந்து விடுதலை பெற உதவி கேட்டார். இந்த செய்தி கோட்டாபய அணியால் உடனடியாக அனுப்பப்பட்டது. இந்த அமைச்சர் உண்மையை வெளியிடக்கூடும். மங்கள சமரவீர ராஜபக்ஷ குடும்பத்தின் ஊழலை வெளிச்சத்துக்கு கொண்டுவர முயன்றார். இதில் லிபிய தலைவன் கத்தாபியிடமிருந்து பெறப்பட்ட நிதி தொடர்பான ஆதாரங்கள் அடங்கும். இந்த புதிய ஆதாரங்கள் சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளன. மங்கள சமரவீரா கொலையின் பின்னணி வெளிச்சத்துக்கு வந்தால் இலங்கையின் அரசியல் நிலவரம் மாற்றப்படும்.